Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலவெளியில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமா இந்த காலவெளியிலே உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் எண்பத்தொன்னாம் அதிகாரத்துல பதிமூன்றாம் வசனம். ஆ என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தா என் இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் வழியில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது. என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் தன் என் வழியில் நடந்தால், பாருங்க, வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வழியில நடந்தால் எவ்வளவு நலமாயிருக்கும். எவ்வளவு அவர் ஆண்டவருடைய அங்கலாய்ப்பு பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அது எவ்வளவு யோசனையோடு பாருங்க. என் ஜனம் பாருங்க, எல்லாருமே அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ராஜா இருந்தா அந்த ராஜாவுக்கு ஜனங்கள்லாம் கீழ்ப்படியணும்னு நினைப்பாங்க. அந்த ராஜாவுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜனங்களெல்லாம் நம்முடைய சட்டத்திட்டத்தை கீழ்ப்படிந்து நடந்தா ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரும், அதனாலே அது நடக்கணும்னு நினைப்பாங்க. பாருங்க, மோசமான சட்டத்தை போடு ராஜாவும் அவனுடைய சட்டத்தை கீழ்ப்படியணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா நம்முடைய ராஜா இந்த உலகத்தை எல்லாம் சர்வ சிருஷ்டியும் படைத்தவர் தான் சொல்றாரு, என் ஜனம் எனக்கு செ-. அப்போ தான் படைத்த ஜனமே தன்னுடைய அவரு பாருங்க, அவரு கீழ்ப்படிஞ்சு தனக்கு செவி கொடுக்கும்னு நினைக்கிறார். இப்போ ஆண்டவன் சில கேட்கறாங்க, ஒரு செகண்ட்ல மாத்த முடியாதா, அவர் தானே படைச்சாரு அப்படின்னு சொல்லி. ஆனா நம்ம படைச்சவுடைய வித்தியாசம் எப்படின்னா, ஒரு ரோபோட்டா படைக்காம ஒரு சுய சிந்தனை உள்ளவர்களாய் படைத்திருக்கார். நம்மை நாமே நல்லது கெட்டது தெரிந்தெடுத்து நடக்கும்படி. அதனாலதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு, நல்லதை தெரிந்தெடுக்க தெரிந்தெடுத்து கீழ்ப்படிந்து நடக்க மாட்டாங்களா? இந்த இஸ்ரவேல் எனக்கு கீழ்ப்படியாதா? இந்த ஜனம் என்னுடைய வார்த்தைக்கு கேட்காதா? இஸ்ரவேல் என்றால் தன்னால் அழைக்கப்பட்டது, ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் கீழ்ப்படியாதா என்று யோசனை பண்ணி சொல்ற ஒரு வார்த்தை. அப்படி அவங்க கீழ்ப்படிஞ்சா என்ன நடக்குமா? அவர்கள் எதிராளிகளை நான் தாழ்த்துவேன், என் கை அவர்கள் சத்துருவுக்கு விரோதமாக திருப்புவேன். பாருங்க, அப்படி அவங்க செஞ்சா எல்லா எதிராளிகளும் தாழ்த்தப்படுவாங்க. ஆண்டவர் முன்ன நிப்பாராம். எப்பொழுது நிப்பாரு? அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் போது, வழியில நடக்கும் போது. இன்றைக்கு நம்ம நிறைய வார்த்தைகள் கேட்கறோம், எதுக்கு செவி கொடுக்குறேன்னு தெரியல, எது சத்தம்னே தெரியல, எது ஆண்டுடைய சத்தம்னு தெரிஞ்சுக்க முடியாததுனால கீழ்ப்படியாம இரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனம் இஸ்ரவேலாகிய என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தால் எவ்வளவு நலமா இருக்கும் என்று அவங்க சொல்லப்படுறது. என் வழியில நடந்து, முதல்ல காது கொடுத்து கேட்கணும், சரியான வழியில நடக்கணும். இதுதான் அவனை எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அதுதானே பார்ப்போம். காலையிலே நம்ம என்ன நினைப்போம், இன்னைக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கணும் ஆண்டவரே அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொரு நாள் ஜெபம் பண்ணுவோம்.
நல்லபடியா இருப்போம்னு, எல்லாம் ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதைத்தான் ஆண்டவர் நினைக்கிறாரு. எப்போ அது நடக்கும் என்று ஆண்டவர் சொல்றாரு தெரியுமா? அவருடைய வழியில அவருக்கு செவி கொடுத்து அவருடைய வழியில நடக்கும் பொழுது. இந்த கால வழியில அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில விட இந்த எதிர்பார்ப்பை தான் கர்த்தர் நம்மகிட்ட பார்த்துட்டு இருக்காரு. எப்போ என் ஜனம், எப்பொழுது என்னுடைய ஜனம் எனக்கு செவி கொடுக்கும், நான் சொல்ற வார்த்தையை கேட்டு நடக்கும். பாருங்க, ஒவ்வொரு வீட்டுல நீங்க போய் பாருங்களேன், இந்த பெற்றோர்கள் படுற ப-, பாடுகளை நீங்க பாத்தீங்களா? பிள்ளை சொல்ல பேச்சை கேட்க மாட்டான். கிழக்க போனா மேற்க போவான். பாருங்க, சின்ன வயசுலயே ஃப்ரீயா ஒரே ஒரு பிள்ளை ஒரே ஒரு பிள்ளைன்னு சொல்லி போட்டு வளர்த்து கடைசியில வளர வளர அது இஷ்டம் போல கத்துக்கிட்டு அவனுடைய அவருடைய தாய் தகப்பன் மாதிரி கீழ்ப்படியாது இருக்கும்போது அந்த தாய் தகப்பன் படுற கஷ்டங்களை எப்படி ஏன் தான் இந்த பிள்ளை பெத்தணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளாக நடத்தி செல்லுதை நம்ம பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய அட்டல் அப்படி இருக்கு. அது காரணம் என்ன? ஐய, அவர்கள் சுய சித்தமாய் விடப்பட்டார்கள். இன்னைக்கு ஆண்டவரே அப்படிதான் படிச்சு, நாமளும் அப்படிதான். இந்த பிள்ளை நல்லபடியா வரணும், நல்லபடியா எடுக்கணும், காலையில எழும்பணும், ஆண்டவரை தேடணும், ஓ படிக்கணும், நல்ல ஸ்கூலுக்கு போகணும், ஆண்டவர் பயந்து நடக்கணும், எந்த பொல்லாப்புக்கும் போகக்கூடாது, எல்லாம் நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கிறோம். அது எப்போ நடக்கும்னா தாய் தகப்பன்மார்கள் செவி கொடுக்கும் பொழுது. அதான் சொல்ற ஆண்டவர் சொல்றாரு, என் ஜனம் எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும், சீக்கிரத்தை அவளுக்கு விரோதமாயிருக்கிற எல்லாத்தையும் மாற்றுவேன். என்ன செய்வாராம்? எதிராளிகளை தாழ்த்துவேன், கையை சத்துருக்கு விரோதமா என்ன செய்வேன்? திருப்புவேன், என் கையை திருப்புவேன் என்று ஆண்டவர் சொல்றாரு. கர்த்தரே அவளுக்கு விரோதமா யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கு விரோதமா உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும், ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே சொல்லுறாரு. நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், வழியில நடக்கணும். அவர் சொன்ன வழியில ஆயிரத்தி எட்டு வழி இருக்கு. எந்த வழி எங்க போகணும் நமக்கு தெரியுமா? சில சமயம் சொல்லுவாங்க, கன்னியாகுமரியில ஒரு ப-, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கோடி போனாலும் செங்கோடிக்கு போகலாம், செங்கோடிக்கு போறதுக்கு எங்கோடியும் போகலாம், இதான் வழி நீ சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே செங்கோடிக்கு எங்கேயும் போகலாம், ஆனா ஆண்டவர்கிட்ட போறதுக்கு ஒரே ஒரு வழிதான், ஒரே ஒரு தேவன், ஒரே வழி என்று சொல்லப்பட்டிருக்குது. அது இயேசுவே என்கிற வழி. அப்போ இயேசு சொல்ற வழியின்படி நடப்போமானால் அது ஒரு நலமான வாழ்க்கையா இருக்கும். இன்னைக்கு அநேகர் கெட்டு போயிடலாம். சின்ன வயசுல என்ன செய்யணும்னு தெரியல, எது நல்லது கெட்டதுன்னு தெரியல, பிரிச்சு பார்க்க தெரியல, சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, அவங்க இஷ்டம் போல் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. கடைசியில் மனம் திரும்பி வர்றது அடிபட்டு முதப்பட்டு வர்றாங்க. இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் ஒரு குடும்பத்தை உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவர் வழிகளை நீங்கள் அவருக்கு செவி கொடுத்து வழிகள் போய் நடக்க ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீ கையிட்டு செய்கிற வேலை எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும். நீ போக்கிலும் வரத்தில் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று சொன்ன வார்த்தைகளை சற்று நீங்கள் இந்த காலை வேளையில யோசனை பண்ணி பாருங்க. தேவனுடைய வார்த்தை ஒன்று கீழே விழுவதில்லை. அவர் சொன்ன வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேனும் என்றும் இருக்கிறது. சோதரம். இன்னைக்கு அவங்க அடிச்சுட்டான், இவன் அடிச்சுட்டான், அந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, அவன் யுத்தத்துக்கு வந்துட்டான், எங்களை அடிச்சு போட்டான், ஓ போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு என்று சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நமக்கு நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் நம்மகிட்ட இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் கூட இருந்தார். எத்தனை இடத்துல நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு வரும்போது பார்வோன் சேனைகளும் பார்வோனும் எல்லாம் வரும்போதும் அது வர வழியில இருக்கிற எல்லா ஜனங்களும் இவர்களுக்கு விரோதமா யுத்தம் பண்ணி ஜெயம் பெறவில்லை. காரணம் என்னன்னா, இவர்களோடு இருந்தவர் உலகத்தில் இருக்கிற காட்டிலும் பெரியவர். அதனால அவர் ஜெயம் பெற முடியல. இந்த நாட்களிலும் உங்களுக்கு விரோதமா எல்லா பிரச்சனையும் இருக்குதா பயப்படாதீங்க. நீங்க அவருடைய வழியிலே நடந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால் அது நலமாயிருக்கும். உங்க வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை இந்த காலை வழியில கொண்டு வரும். தேவன் விரும்புறது என்ன? ஒரு வெள்ளியும் பொன்னையுமா கேட்டார், சொத்த சுகத்தையா கேட்டார், என்ன கேட்டார்? உங்களுடைய இருதயத்தை அவருடைய செவியை அவருக்கு சாய்த்து அவருடைய வசனத்தின்படி நடங்க. இந்த காலையில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் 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 அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். இங்க உலகத்தில் நமக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொண்டு வார்த்தையின்படி நடக்க ஒப்பு கொடுங்க. ரொம்ப நலமான காரியமாயிரும். நலமானது என்னன்னு தேடுறீங்களா? கர்த்தர் உங்களை இன்னைக்கு நலமான வழி நடத்துவாராக. உங்களுக்கு யுத்தம் பண்ணி உங்க எதிராளியிலிருந்து உங்களை விடுதலை பண்ணி பாதுகாப்பாராக. ஒப்புக்கொண்டு நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் இந்த கால வேளையிலே ஆண்டவர்களை எல்லாரையும் மனமார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. நீர் ஆண்டவர் அற்புதம் செய்கிற தேவன். உமக்கு செவி சாய்த்து ஒரு வழியில் நடந்தால் ஆண்டவரே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எல்லா ஜனங்களும் பெற்றுக்கொள்வார்கள். எதிராளியிலிருந்து வர பிரச்சனைகள் எல்லா பிரச்சனையும் நான் உனக்காக யுத்தம் பண்ணி சொன்னீரப்பா. உம்முடைய வார்த்தையின்படி இந்த பிள்ளைக்கு நடத்தும்படி ஆட்சேபிக்கிறேன். வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். தேவ கிருபை இந்த பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். வசனத்தை கேட்கிறவர்கள் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்கும். வசனம் போகிற கேரடங்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்படி செபிக்கிறேன். வாழ்க்கையில அற்புதம் நடக்கட்டும், வழியில நடக்க இவர்களுக்கு உதவி செய்யும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் இந்த காலவழியில் அற்புதம் செய்வாராக. உங்களுடைய ஜனம் செவி கொடுங்க, அவருடைய வழியில் நடங்க. கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லாத்தையும் காரியம் அகற்றி உங்களை ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்க வேண்டும். கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.